உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
ஒடிசாவில் 67 இடங்களில் நேற்று CBI ரெய்டு நடந்துள்ளது. நாடு முழுவதும் 2023 ஜனவரி 27 தபால் துறையில் 1382 தபால்காரர்களை நியமனம் செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. குறைந்தபட்ச தகுதியாக 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருப்பதுடன் உள்ளூர் மொழியை பேசவும் எழுதவும் தெரிந்திருக்க வேண்டும் என்ற தகுதி மட்டுமே அடிப்படையாக வைக்கப்பட்டிருந்தது. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி சான்றிதழ் உள்ளிட்டவற்றை பதிவேற்றம் செய்யவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதற்கு ஒடிசா மண்டலத்தில் பாலேஸ்வர், மயூர், பஞ்ச், கலாஹண்டி, பர்ஹாம்பூர் உள்ளிட்ட பகுதியிலிருந்து விண்ணப்பித்த 63 பேர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதாக போலி சான்றிதழை சமர்ப்பித்தது தபால் துறை நடத்திய ஆய்வில் தெரியவந்தது. இதுகுறித்து CBI தபால் துறை புகார் கொடுத்தது. இதையடுத்து ஒடிசாவில் நேற்று 67 இடங்களில் CBI அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் 122 CBI அதிகாரிகள் மற்றும் பிற துறைகளைச் சேர்ந்த 82 அதிகாரி என 204 பேர் ஈடுபடுத்தப்பட்டனர். ஒடிசாவில் பாஜக தலைமையில் புதிய ஆட்சி அமைந்து சில நாட்களே ஆயிருக்கும் நிலையில் நேற்று மாநிலத்தில் 67 இடங்களில் CBI சோதனை நடத்தியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.